அழகிக்கு சப்பாத்தி போட்டு வச்சுட்டு நான் உப்புமா சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. ஆனால் அவள் அந்த சப்பாத்தியை சாப்பிடாம உப்புமா தான் வேணும்னு சொல்லி உப்புமாவை சாப்பிட்றாங்க. இவளை என்ன பண்ணலாம்? அங்கே பாருங்கள், எது நம்ம சாப்பிடக்கூடாது வேண்டாம்னு நினைக்கிறோமோ அதை தான் நல்லா சாப்பிடுது. இந்த பிள்ளைங்க எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் அழகி பண்ணுது. இந்தா இது சாப்பிடு, இது சாப்பிடு. சப்பாத்தி தான் உனக்கு பிடிக்கும்ல, சாப்பிடு. வேண்டாமா? சப்பாத்தி பிடிக்கும்ல உனக்கு? சரி இந்தா. ம் வா. ம் அவள் அந்த சப்பாத்தி வச்சோன்னே நான் தட்டில் என்ன வச்சுருக்கேன்னு வந்து அப்படி பார்க்குறா. பார்த்துட்டு சரி கொடுத்துப்பா, இன்றைக்கி தான் இவ்வளோ நாள் சாப்பிட்டதே இல்லை, சரி சாப்பிட்றாளே என்னமோன்னு கொடுத்து பார்ப்போன்னு கொடுத்தா இங்கே பாருங்கள் அப்படி சாப்பிட்றா. அழகி போ, அவ்வளோதான், தட்டு காலி. ம் நல்லா பிடுங்கி திம்ப. நான் என்னென்ன சாப்பிட்றேன்னு பார்த்துட்டு வந்து பிடுங்கி திங்கிற ஆள் தானே நீ. ஏண்டி அழகி? எப்போவும் சப்பாத்தி அவ்வளோ அழகாக சாப்பிடுவா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை மோந்து கூட பார்க்கல. ம் மோந்து அது பார்த்தீங்களா? அடியே திருட்டுக்குட்டிடி நீனு அழகி, திருட்டுக்குட்டி திருட்டுக்குட்டி. நல்லா இருந்துச்சா உப்புமா? ஆ ஃபுல்லாக சாப்பிட்டாமா? ஆ இங்கே பாரு, என்ன நல்லா இருந்துச்சா? நான் சாப்பாடு சாப்பிடாதன்னு நினச்சேன், இன்ன வரைக்கும் கொடுத்ததே இல்லைல்ல, சாப்பிடாதன்னு நினச்சேன். அப்புறம் என் கையில் இருக்கிறத நக்கிறதுக்கு வரியா? C C C C C இப்படி. ஆய் நோ.